Good evening, welcome to Kalvi nam kaiyil.
Good evening. Welcome.
Okay, இப்போ காவல்காரர் பாட்டு பாடலாமா? இருங்க இருங்க ஒரு இப்போ பாடலாமா? ஆரம்பிக்கலாமா? சட்டை மேலே கோட்டு மாட்டி ஜரிகை போட்ட வேட்டி கட்டி நட்ட நடுவே தோட்டம் தன்னில் ராஜா போல நின்றிருந்தார். ஆமாம், நின்றிருந்தார். சட்டை மேலே கோட்டு மாட்டி ஜரிகை போட்ட வேட்டி கட்டி நட்ட நடுவே தோட்டம் தன்னில் ராஜா போல நின்றிருந்தார். ஆமாம், நின்றிருந்தார். இரவும் பகலும் தூங்கிடாமல் அங்கும் இங்கும் நகர்ந்திடாமல் பெருமையோடு காவல் காப்பார் பெயரில்லாத காவல்காரர். ஆமாம், பேரில்லாத காவல்காரர். இரவும் பகலும் தூங்கிடாமல் அங்கும் இங்கும் நகர்ந்திடாமல் பெருமையோடு காவல் காப்பார் பெயரில்லாத காவல்காரர். ஆமாம், பேரில்லாத காவல்காரர். காக்கை குருவி அங்கே வந்தால் காவல்காரர் நிற்க சீக்கிரத்தில் வந்த வழியே திரும்பி ஓடும் பயந்து கொண்டு. ஆமாம், பயந்து கொண்டு. காக்கை குருவி அங்கே வந்தால் காவல்காரர் நிற்க சீக்கிரத்தில் வந்த வழியே திரும்பி ஓடும் பயந்து கொண்டு. ஆமாம், பயந்து கொண்டு. காற்று பலமாய் அடித்ததாலே கனத்த மழையும் பெய்ததாலே நேர்த்தியான அவரின் உடைகள் நித்தம் கிழிந்து வந்ததையோ. ஆமாம், வந்ததையோ. காற்று பலமாய் அடித்ததாலும் கனத்த மழையும் பெய்ததாலும் நேர்த்தியான அவரின் உடைகள் நித்தம் கிழிந்து வந்ததையோ. ஆமாம், வந்ததையோ. இதனை கண்ட காகம் ஒன்று இந்த நேரம் இவர்க்கு நாமும் உதவி செய்தால் பயமில்லாமல் உலவலாமே என்று கருதி. ஆமாம், என்று கருதி. இதனை கண்ட காகம் ஒன்று இந்த நேரம் இவர்க்கு நாமும் உதவி செய்தால் பயமில்லாமல் உலவலாமே என்று கருதி. ஆமாம், என்று கருதி.
ஆமாம் என்று கருதி. என்று கருதி.
அருகிலுள்ள வீட்டிற்குள்ளே யாரும் இல்லா வேலை சென்று கருப்பு கோட்டு வெள்ளை சட்டை கட்டி கொள்ள ஜரிகை வேட்டி. ஆமாம், ஜரிகை வேட்டி. அருகிலுள்ள வீட்டிற்குள்ளே யாரும் இல்லா வேலை சென்று கருப்பு கோட்டு வெள்ளை சட்டை கட்டி கொள்ள ஜரிகை வேட்டி. ஆமாம், ஜரிகை வேட்டி.
எடுத்து வந்து காவல்காரர் இருக்கும் இடத்தில் போட்டுவிட்டு உடுத்திக் கொள்வீர் என்று சொல்லி ஒதுங்கி நின்று பார்த்ததெங்கே? ஆமாம் பார்த்ததெங்கே? எடுத்து வந்து காவல்காரர் இருக்கும் இடத்தில் போட்டுவிட்டு உடுத்திக் கொள்வீர் என்று சொல்லி ஒதுங்கி நின்று பார்த்ததெங்கே? ஆமாம் பார்த்ததெங்கே? காவல்காரர் பழைய உடையை கழட்டி கீழே போடவில்லை, ஆவலோடு புதிய உடையை அணியவில்லை, அசையவில்லை. ஆமாம் அசையவில்லை. காவல்காரர் பழைய உடையை கழட்டி கீழே போடவில்லை, ஆவலோடு புதிய உடையை அணியவில்லை, அசையவில்லை. ஆமாம் அசையவில்லை. உடனே காகம் அருகில் சென்று உற்று நன்றாய் பார்த்த பின்னர், அடடே இந்த காவல்காரர் யாரோ என்றே நினைத்திருந்தேன். ஆமாம் நினைத்திருந்தேன். வைக்கோல் மேலே துணியை சுற்றி வைத்திருக்கும் பொம்மை என்றே இக்கணத்தில் நண்பர் அறிய எடுத்து சொல்வேன் என்று கூறி, ஆமாம் என்று கூறி, வைக்கோல் மேலே துணியை சுற்றி வைத்திருக்கும் பொம்மை என்றே இக்கணத்தில் நண்பர் அறிய எடுத்து சொல்வேன் என்று கூறி, ஆமாம் என்று கூறி, காவல் காக்கும் பொம்மை தலையில் காலை வைத்து நின்று கொண்டு கூவி அலை பறவையாவும் கூட செய்து விட்டதெங்கே? ஆமாம் விட்டதெங்கே? காவல் காக்கும் பொம்மை தலையில் காலை வைத்து நின்று கொண்டு கூவி அலை பறவையாவும் கூட செய்து விட்டதெங்கே? ஆமாம் விட்டதெங்கே?
அறவழி அப்பா.
Very good. அலையொலி.
அறவழி அப்பா.
நன்றி.
நன்றி. வணக்கம்.
அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
வணக்கம்.
அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.